ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்றார் இந்த மூன்று மாதம் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டுள்ளார் என்று சொல்லியிருக்கிறார் தேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்வின் போது திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக கட்சியின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் குடும்ப தலைவிலுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் ஆனால் மாத காலம் அந்த குடும்ப உரிமை தொகை வழங்கப்படவில்லை நான் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்திலே அழுத்தம் கொடுத்தோம் தேர்தல் நேரத்திலே கவச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அந்த அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்ப தலைவர்கள் வாக்களித்திருக்கின்றால் குடும்ப அந்த குடும்பத் தலைவருடைய உறுப்பினர்கள் காரணத்தினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி ஏழு மாதம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் இந்த உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த குடும்பத் தலைவரை ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் வலியுறுத்தி வந்தோம் நான் அறிக்கை விடுகின்ற பொழுதும் இதை வலியுறுத்தி சொன்னோம் இருபத்தி ஏழு மாதம் இருபத்தி எட்டாவது இந்த உரிமை தொகை கொடுத்தாங்க அப்பொழுதெல்லாம் இந்த பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா இப்ப கொடுக்கின்ற காரணம் சொன்ன காரணம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே அந்த இருபத்தி ஏழு மாதம் இந்த குடும்பத்தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்களுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற வேதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அதோடு மட்டுமல்ல அனைத்து குடும்ப அட்டைக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பா சொன்னாங்க குடும்ப குடும்பத்தொகை ஆனா இப்போ ஒரு கோடி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு தராங்க மற்றவரை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையும் நிறைவேற்றல அண்மையில இரண்டு மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சு இப்ப ரெண்டு மாசமா கொடுத்துட்டு ஏற்கனவே இருபத்தி மாசம் கிடைக்கல ஓ ஒரு ஆண்டுனா அந்த ஐந்து ஆண்டுனா முப்பத்தி ரெண்டு மாசத்துல தான் கிடைக்கும் இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதம் சொன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்குது ஐந்து மாதம்னு பார்க்கும்போது ஐந்து மாதம் தான் கிடைக்குது ஐம்பத்தஞ்சு மாதம் அவர்களுக்கு கிடைக்கல இப்பொழுது அறிவிக்கப்பட்ட இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கும் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு மாதம் அவருடைய உரிமை தொகை கொடுக்கப்படல அப்பெல்லாம் அந்த மக்கள் பாதிக்கலையா ஸ்டாலின் அவர்களே பொய் சொன்னாலும் பொருந்தர மாதிரி சொல்லுங்க மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க இதுதான் அதோட லேப்டாப் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் இது மாணவனுடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் அம்மா சிந்தனையில் உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணி வழங்குகின்ற திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு நாங்கள் கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க இப்பொழுது இளைஞர்களுடைய வாக்குகள் தேவை திரு ஸ்டாலினுக்கு தோல்வி பாய் வந்துட்டது அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க அதுவும் எப்ப கொடுக்குறாங்க கொடுப்பதை நாங்க வரவேற்க அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது ஏன்னா அதிமுக ஆட்சியில கூட்டு வரப்பட்ட திட்டம் ஆனா இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்லூரி திரைக்கின்ற பொழுதே கொடுத்துருந்தா பயனுள்ளதா இருக்கும் அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்போ அதை கொடுக்குறாரு அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம்லாம் போச்சு இன்றைக்கு மூன்று ஆண்டு பட்டப்படிப்பு அதுவும் பிரயோஜனம் உரிய நேரத்தில் பயனுள்ளதாக இருக்கும் அதுவும் கிடையாது அதுவும் வாக்குகளை வேண்டிய சட்டமன்ற பொது தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அந்த மையத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் அந்த லேப்டாப் திட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க சார் அமித்ஷா வந்து இன்னைக்கு வந்து வராரு திருச்சிக்கு அவர் சந்தித்து வாய்ப்பு இதுவரை இல்லை நாளை சேலம் வராரு என்ன அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்காக பங்கு பெறுவதற்காக வர்றாங்க வாய்ப்பு இருந்தா நாங்க சந்திப்போம் நாளைக்கு ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டு இந்த ஆட்சி நாட்டு மக்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டு ஒரே ஆட்சி திமுக ஆட்சி இது ஏற்கனவே யூபிஎஸ்சி திராவிட முன்னேற்றம் அரசாங்கம் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி தான் மூன்று பேர் தேர்வு செஞ்சு மாநில அதுல ஒருவரை நிரந்தர நியமிக்கணும் இது வரைக்கும் இப்படி பட்டியலாம் அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்களுக்கு எங்க பாதுகாப்பு எப்படி பேணி காக்க முடியும் எனக்கு ஏற்கனவே சொல்லிட்டாரு இன்னும் எத்தனை பேருக்குதான் கேட்பீங்க தெளிவா சொல்லிட்டாரு இன்னும் நீங்கள் எல்லாம் பத்திரிக்கை தான் வச்சுருக்கீங்க ஊடக நண்பர்களில் முத முதல்ல ஐடி சி பல ஹோட்டலில் முதல் பேட்டி கொடுத்தார் இந்த பேட்டி பார்த்தீங்களே இல்லையா பார்த்தீங்களே இல்லையா அதை என்ன சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் வந்து தேசிய ஜனநாயகத்தை கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ் தெளிவாக சொல்லியாச்சு இதுக்கு மேலே எத்தனை திறகு தான் திருப்பி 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 இதே கேள்வி கேட்க நீங்கள் தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது நாங்கள் இந்த மாதத்துக்கு முன்பாகவே இதற்கு உண்டான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது

அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வர ஐந்து ரீச்சில் நடக்குது ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் அறுநூறு லோடு மணல் போகுது மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு இருக்குது எந்த கண்டு கண்டுகொள்ளவில்லை மாவட்ட ஆட்சியாகட்டும் எல்லது காவல்துறை கண்காணிப்பாகட்டும் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது அவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சி உடனே இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அதற்கு யாரால துணை போன அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீதுல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சார் இன்னும் ஒரு தடவை சந்திக்கலையே தேர்தல சந்திச்சா தானே தெரியாது சந்திக்கிறதுக்கு முந்தி யாரையும் கண்டுபிடிக்க முடியாது நம்ம தமிழக வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும் எந்த ஆட்சி வந்தா நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும் இன்னைக்கு திமுக முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி பொன்விழா கண்ட கட்சி இந்த கட்சியில் தான் இன்னைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அதிமுக தான் இன்னைக்கு திமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும் அண்ணா திமுக ஆட்சியில இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் நன்றா தெரியும் எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம் எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதவி இருக்கிறோம் எத்தனை தாலுகா திறந்திருக்க எத்தனை மருத்துவக் கல்லூரி சட்டக்கல்லூரி இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சியில்தான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு சேலத்துல சட்டமாக கட்சியும் எம்ஜிஆர் வளர்த்து கட்சியும் ஆயிடுச்சு அவருக்கு என்னங்க தெரியும் ஒரு நிகழ்வு நடந்தது சொல்லக்கூடாது திடீர் திடீர் கேட்கறதுனால சொல்றேன் ஒரு பிரச்சனை நடந்தது எழுவத்தி ஏழு வீட்டு வீட்டை விட்டே வரல ஏன் விஜய் வீட்டு வெள்ளா வயிட்டு விலைன்னு சொல்றேங்கிறாங்க அப்புறம் தலைவரானா கேட்க தான் செய்வாங்க அதுக்கு பயில் தான் ஆகணும் நீங்க எத்தனை கேள்வி கேட்குறீங்க திருப்பி திருப்பி நான் பதில் சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்குறீங்களா ஒரு கட்சி துவங்கி விட்டா அந்த கட்சியில் நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை ஆனா அந்த கடமை செஞ்சிருக்காரா பதினஞ்சு நாள் அலுவலகத்தை மூடிட்டு போயிட்டாங்கல்ல அப்புறம் எங்க போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போறாங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட இல்லையே நாங்க வந்து யாரையும் குறை சொல்லல எல்லா மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில் யார் வேணாலும் கட்சி தூங்கலாம் அந்த கட்சிக்கு தலைவராகலாம் மக்களை சந்திக்கலாம் மக்கள் தான் எஜமானர்கள் மக்கள் குறிக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்கிறோம் நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம் ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல வந்துட்டு இருக்கணும்ல இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்கு அதிமுக வாக்குகள் அந்த அடித்தட்டு மக்கள் தடிக்கு மக்கள் வாக்குகள் பிஜேபி சேர்ந்தாலும் வருவாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி நல்லா புரிஞ்சுங்க பாருங்க எத்தனை பேர் ஜாதி இருக்கிறாங்க அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி எங்களுக்கு ரெண்டே ஜாதி ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டு ஜாதி தான் எங்க கட்சிக்கு இருக்குது அதனால இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது

ஸ்டாலின் இப்போ ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டு இருக்காரு நாங்க கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு கட்ட அறிவிப்புகள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சார்பாக நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று வந்தா என்னென்ன அறிவிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்க அறிவிச்சோம் அதை அறிவிப்பை பார்த்து பயந்து இப்பொழுதுதான் ஒரு ஒரு விசித்திரமா ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கோம் கோடை காலம் இப்பதான் வந்தது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டு வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டு வந்தது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தது இந்த ஆட்சி வந்த பிறகு நாலு கோடை வந்துடுது இப்ப ஐந்தாவது கோடை இந்த கோடை தேர்தலை நோக்கி இருக்கிட்ட கோடை அதனாலதான் இந்த காரணத்தை சொல்லி அவளது அறிவிப்பு கற்றுக்காரா நடந்து கொண்டிருந்தது சார் அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது படத்தை பார்த்தா நபாக அங்க நடந்த நிகழ்வு என்னன்னு தெரியாது ஆனா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த வந்தால் அவர் ஒரு பிரைம் பிரைம்ஸ்டர் இந்த நாட்டை காக்கக்கூடியவர் அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார் அதை போய் முடக்குவது எந்த விதத்துல சரியா அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து

எல்லாம் அடங்கி இருப்பாங்க இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை ரிஜெக்ட் பண்றாங்க இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி நினைச்சிட்டு அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்படுது உண்மை செய்தி வெளியிடுங்க நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும் போது எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும் போதும் ஊடகம் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க விமர்சனம் செய்யுங்க நாங்க அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்க சென்று இருக்கிறோம் ஆனா திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல முதல் ஊடகம் மூலம் பத்திரிகை புரிஞ்சுக்கோங்க தவறு இருந்தா தவறு உடனே சுட்டி காட்ட வேணும் நேற்றைய தினம் எங்களுடைய நேற்றைய முன்தினம் எங்களுடைய நேற்று தினம் நினைக்கிறேன் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் எனக்கு நேரடியாக களத்தில் போய் கடும வேலை கொள்ளைய பார்க்குறா எல்லா ஊடகத்திலும் திருப்பி திருப்பி காட்டுங்க அப்போ தானே அவர்கள் பயப்படுவாங்க செய்கிட்ட ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும் அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிக்கை இருக்குது அப்படி காட்டிக்கிட்ட பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இப்படி அடக்குமுறை எல்லாம் செஞ்சது படம் பிடிச்ச போனால் கேமரா கொடுக்கிறது கேமரா உடைக்கிறது பத்திரிகையாளர் தாக்குவது இதெல்லாம் என்ன காரணம் இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவரை தடுக்க போனால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது இதற்கு நீங்க ஊடகங்கள் பத்திரிகை மூலம் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம் பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க நாங்களும் பக்க பலமாக இருப்போம் அனைத்து